Praise the Lord. இன்றைய தியானம் மேன்மைப்படுத்துவார். எல்லாம் இருக்கின்றது, எல்லோரும் இருக்கின்றார்கள், கூடவே தனிமையும் வருகின்றதா? தெரிந்து கொள். ஆபிரகாமை தனிமைப்படுத்தினார் ஜாதிகளுக்கு தகப்பனாக்க. யாக்கோபை தனிமைப்படுத்தினார் இஸ்ரவேலாய் மாற்ற. யோசேப்பை தனிமைப்படுத்தினார் தேசத்திற்கு அதிகாரியாக்க. மோசேயை தனிமைப்படுத்தினார் தேவ ஜனத்தை விடுவிக்க. யோவானை தனிமைப்படுத்தினார் இனிவரும் காரியங்களை அறிவிக்க. நீயும் தனிமைப்படுத்தப்பட்டாயோ? உன் வாழ்வுக்கு ஓர் அர்த்தமுண்டு. தேவ சித்தம் நிறைவேறிடும். மேன்மைப்படுத்துவார். இந்த தியானத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைவரையும் கர்த்தர் தாமே மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன். May God bless you.